வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ரயில் தண்டவாளத்திற்கு இடையில் சோலார் பேனல்களை பொருத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டத்தை தொடங்கியது இந்திய ரயில்வே. முதற்கட்டமாக வாரணாசியில் 70 மீட்டர் நீளத்திற்கு மணிக்கு 15 கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் வகையில் 28 சோலார் பேனல்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அமலாக்கத்துறைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கூறும் கருத்துக்கள் ஊடகத்தில் மட்டுமல்லாமல் கீழமை நீதிமன்றங்கள் வரை பரவுவதாக அமலாக்கத்துறை தரப்பில் முறையீடு. குற்றங்கள் நடப்பதற்கு முன்பே அவற்றை கண்டறியக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருகிறது பிரிட்டன் அரசு. காவல் நிலைய தரவுகள், குற்றவாளிகளின் நடத்தை, வன்முறை நிறைந்த பகுதிகள் போன்றவைகளை ஆய்வு செய்து இந்த ஏஐ கருவிகள் முன்னெச்சரிக்கைகளை வழங்கும். வரும் 2030ஆம் ஆண்டளவில் ஏஐ உதவியுடன் இயங்கும் குற்ற வரைபட அமைப்பை வெளியிடவும் திட்டம். நாமக்கல் பள்ளிப்பாளையத்தில் விசைத்தறி தொழிலாளர்களின் கிட்னி திருட்டு வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிடக் கோரி முறையீடு. மனுவாக்க தாக்கல் செய்தால் விசாரணைக்கு ஏற்கப்படும் என உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு உறுதி. நாடு முழுவதும் ஏர்டெல் நிறுவனத்தின் தொலைத்தொடர்பு சேவையை பயன்படுத்த முடியவில்லை என பயனர்கள் இணையத்தில் புகார். டெல்லி, சூரத், நாக்பூர், மும்பை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சேவை தடைபட்டுள்ளதாக தெரிவிப்பு. என்டிஏ கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்வாகியுள்ள சிபி ராதாகிருஷ்ணன் பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். ரஷ்யா கைப்பற்றியுள்ள கிரிமியா பகுதியை உக்ரைன் உரிமை கொண்டாடக்கூடாது. நாட்டோவில் உக்ரைன் உறுப்பினராக முடியாது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை நாளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ள நிலையில் சமூக வலைதளத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதிவு. அண்மையில் ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்து ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கன்னோஜ் மாவட்டத்தில் கொடிய விஷம் கொண்ட பாம்பு கடித்து அனுமதிக்கப்பட்ட கரண் என்ற சிறுவனுக்கு 76 ஊசிகள் செலுத்தி உயிரை காப்பாற்றிய மருத்துவர்கள் 90 வினாடிகளுக்கு ஒரு டோஸ் என 2 மணி நேரம் போராடி கரணை மீட்டுள்ளனர். அவர் தற்போது நலமுடன் உள்ளார். டாஸ்மாக் நிறுவனம் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க விதிக்கப்பட்டிருந்த தடை தொடரும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அமலாக்கத்துறை தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் கோரியதால் 4 வாரங்களுக்கு வழக்கு தள்ளிவைப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.